தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிடர் மக்களுக்காக கொடுக்கப்பட்ட நிதித்தொகையை முழுவதும் செலவழிக்காமல் திருப்பி கொடுத்துருக்காங்க. பல ஆயிரம் கணக்கில், பல ஆயிரம் கோடி கணக்கில் திருப்பி கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கள் ஊர் ஆதிதிராவிடர் கிராமம் தான். எங்கள் ஊர் முழுவதுமே ஒட்டுமொத்தமாக ஆதிதிராவிடர் மக்கள் தான். ஆனால் எங்கள் ஊரில் ஒரு பகுதி நேர ரேஷன் கடை கட்டாமல் அப்படியே இருக்குது. அந்த கம்பி நட்டி வச்சாப்புலே இருக்குது. திருச்செந்தூர் தாலுகா, உடன்குடி ஒன்றியம், வெள்ளாமலை ஊராட்சி, சுதந்திர கிராமம், தூத்துக்குடி மாவட்டம் எங்கள் ஊர். ஆனால் இந்த பேரூராட்சித்துறை, உள்ளாட்சித்துறை அலட்சியமாக அதை கட்டாமல் அது என்ன ஆச்சுன்னு கேட்டால் பதில் கூட சொல்லாமல் அப்படி இருக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் இதெல்லாம் கண்டுக்கணும். ஏன்னா இது அரசு, தமிழ்நாடு அரசு மட்டும் ஒட்டுமொத்தமாக குறைன்னு சொல்லிட முடியாது. இந்த ஊராட்சித்துறை, பேரூராட்சி துறையிலும் நிறைய தவறுகள் நடக்குது. அதனாலே இந்த இப்படிப்பட்ட நிதி திருப்பி அனுப்பியிருக்காங்க. நான் இந்த வீடியோவோட அந்த கம்பி எழுப்பி விட்டுருக்க அந்த வீடியோவும் சேர்த்து அனுப்புகிறேன். அரசாங்கம் நல்ல நடவடிக்கை எடுங்க. எங்கள் ஊருக்கு அந்த பகுதி நேர ரேஷன் கடையை கட்டி கொடுக்கறதுக்கு உடன்குடி பேரூராட்சி ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.